பர்தே விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கேள்விப்பட்டேன் வரவில்லை கள நிலவரத்தை நேற்று தமிழ்நாடு அந்த ஹிந்தி இந்துத்துவ அரசியலை விரும்புவது கிடையாது எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற அரசாங்கத்தை தான் விரும்புகிறது அடக்கமாக இருக்கும் அரசியலை தமிழ்நாடு விரும்புகிறது என்பதை அவர் நேற்று உணர்ந்திருப்பார் என்று நம்புகிறேன்

அதனால அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சு செல்குன்ற மனப்பான்மை அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது அவர் குஜராத்ல பொழுது கூட ஒரு சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் தான் நடத்துனார் அசம்பிளிக்கு வருவது கிடையாது கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பழக்கம் கிடையாது இந்த பார்லிமெண்ட்ல கூட ரெண்டு தடவையும் அவர் ஒன்று புரூட்டல் மெஜாரிட்டி அதாவது ஒரு அசூரபரம் வைத்திருக்கிற ஒரு பெரும்பான்மை வைத்து தான் அரசாங்கத்தை நடத்தினார் அவர் பாராளுமன்றத்தில் வந்து நான் இருந்த வரைக்கும் அவர் வந்து பதில் சொல்றதுக்குலாம் பழக்கமே கிடையாது ஒரு கோவிலிஷன் கவர்மெண்ட் மற்றவர்களையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய நிலை மாறாலு வந்து மது சொல்ல வேண்டிய நிலையெல்லாம் அவருக்கு புதிதான அனுபவமா இருக்க போகிறது அதெல்லாம் எப்படி கையாள போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை sorry விட எல்லாထிர விட அயோத்தியாவில அவர்கள் வெற்றி பெறவில்லை என்பதுதான் ராம பரமாத்மா கொடுத்த வரமாக நான் கருதுகிறேன்

அந்த சமுதாய வாக்குகளும் அந்த சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளர்கள் அந்த தொகுதியிலே போட்டியிட்டதால் வாக்குகள் வந்திருக்கின்றது தவிர முழுமையாக வந்த வாக்குகளாக நான் கருதவில்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது ஒரு பெரிய அரசியல் கட்சி அதோடைய சின்னம் அடித்தளம் வரைக்கும் சென்று அடைந்திருக்கும் சின்னம் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஒரு நிறைச்சுவே கிடையாது என்ன சொல்லி அவர்கள் வந்து மக்களை சந்திப்பார்கள் என்பதற்கே அவர்கள் ஒரு தயக்கத்தோடு இருந்தார்கள் இரண்டாவது அவர்கள் வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அல்ல அதாவது சோசியல் மீடியாவை சரியா யூஸ் பண்ண தெரியாத பொலிட்டிக்கல் பார்ட்டியா தான் பார்க்கிறேன் ஆனால் கிராமத்து அளவில் இன்னும் அவர் ஒரு வலுவான கட்சி என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் அவர்களுக்கு இடையே இருக்கும் பிளவை பயன்படுத்தி அன் பாரதிய ஜனதா கட்சி இங்கு குளிர் காயலாம் என்று நிற்கார்கள் என்றால் அந்த கனவு நினைவாகாதுதான் என்பதை என்னுடைய கருத்து Thank you. Thank you.